இந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மனுஷன் என்னை கொஞ்சமா ஒரு வீடியோ எடுத்து முன்னாடி பின்னாடி கட் பண்ணி இதை மட்டும் சொல்லி இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி எழும்பி விட்டான்னு சொல்லி என்னுடைய நல்ல செய்தி செல்லுவதற்கு முன்னாடி கள்ள செய்தியை சீக்கிரத்துல பரவ வச்சிடுறாங்க. என்னைய ஒருத்தர் நேர்லயே பார்த்திருக்க மாட்டான், என் செய்தியை கூட கேட்டிருக்க மாட்டான். அவன்கிட்ட இந்த ஆளு எப்ப இந்த ஆளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், தெக்க கோயில்பட்டியில எதுக்கு எடுத்தாலும் திட்டு தான் திட்டு திட்டுன்னு திட்டுவார். இவரை பத்தி போட்டிருக்காங்க சில சேனல்ல, இவர் கெட்டவர், இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசியில் இவர் தான் ஃபர்ஸ்ட் லெவல் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நான் பேசினது நான் யாரு, நான் எந்த ஊரு, என்னைய பத்தி ஒண்ணுமே தெரியாததுக்கு முன்னாடி என்னை பத்தின நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் போயிருது. அப்ப நான் நான் அவர்களுக்கு இயேசு நல்லவர்னு சொன்னா நம்புவானா? இல்ல ரெண்டு தீர்க்க தரிசனத்தை சொன்னா தான் நம்புவானா? அப்படி என்று கேட்டால், நான் ஒரு மனிதனுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு முன்னாடி என்னை பற்றின ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் ஆல்ரெடி அவனுக்குள்ள போயிருக்கு என்று கேட்டால், நான் அவனுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு பிசாசு ஒரு பக்கம் தடை பண்ணுவான், அதை ஜெயிக்க வேண்டி இருக்கிறது. நான் ஒரு மனுஷனுக்கு சுவிசேஷம் சொல்லும்போது எங்க வீட்டுல என்னடா போற, எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்கேன்னு சில மனுஷங்க சொல்லுவாங்க, அதையும் உடைச்சு போக வேண்டி இருக்கிறது. சில நேரத்தில் வெளியூர்ல இருப்பாரு, நான் பஸ் பிரயாணம் பண்ணி செலவு பண்ணி போக வேண்டியிருக்கு, அதையும் எதிர்கொண்டு போனோம்னா எனக்கு முன்னாடி டெக்னாலஜி போய் அவனை கரப்ட் பண்ணிடுது. நான் பேசுறதுக்கு முன்னாடி அவனே வீடியோ எடுத்து காமிக்க என்னை எடுத்து. அப்ப நாம் இந்த கடைசி காலத்தில் ஊழியம் செய்கிறது டெக்னாலஜியையும் எதிர்த்து நின்று ஊழியம் செய்ய வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம்.